ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம பன்னெண்டு ராசிக்கு உரிய என்னென்ன அமைப்பு இருக்கு எப்படி இருக்கு இந்த மாதத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்தெந்த அமைப்புகள்லாம் வர இருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் அதை வந்து இப்போ இந்த இடத்துல நம்ம உடல்நிலை எப்படி இருக்கு வருமானம் எப்படி இருக்கு அடுத்தது நம்ம என்ன தொழில் செய்யலாம் எதில் காதல் வருதா இல்லை க திருமணத்தில் பிரச்சனை இருக்கா நல்லா இருக்கா இன்னும் இந்த தொழில் ரீதியாக என்ன வருமானம் இருக்கா செலவு இருக்கா எதில் நம்ம வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணலாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற தன்மைகள் எல்லாம் இந்த அமைப்பில் நம்ம கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் விரிவாக பார்த்து அதுக்கான என்ன சொல்யூஷன் என்ன செய்யலாம் அப்படிங்கிற தன்மையில் நம்ம இப்போ இந்தந்த புரட்டாசி மாத பலன்களை பார்க்கலாம் அதில் இப்போ ஒவ்வொரு கணக்குலேயும் வந்துட்டு ஒவ்வொரு சூழல்கள் வரும் ஒவ்வொரு ராசிக்கு இந்த மாதிரி செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் இருக்கும் அதை எல்லாத்தையும் நம்ம பொறுமையாக அழகாக அது என்னென்ன செய்யலாம் என்னென்ன செய்யக்கூடாது ஏன்னா மக்களுக்கு வந்து எதில் எடுத்தாலும் அவசரம் இருக்குது அதே அளவுக்கு பொறுமையை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்ப அந்த பொறுமையா என்ன சொல்ல வரும் அதில் இருக்கிற பிளஸ் ஆர் மைனஸ் என்ன அதை தெரிஞ்சு அதை அனுபவப்படுத்தி அதை நீங்க உங்க லைஃப்ல பொருத்தி அதை வந்து நல்ல ஒரு ஆழ்ந்த சிந்தனையோடு எடுத்துட்டு போய் அதை நீங்க சரியா பயன்படுத்திக்கிறீங்கன்னா இந்த ராசி பலன் அந்த விஷயம் இருக்கு இல்லையா அது மாத ரா ராசி பலன் அப்ப இந்த மாதத்துல நீங்க எதை செஞ்சா சௌரியமா இருக்கலாம் எதை செஞ்சா கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும் அப்படிங்கிறத பத்தி இப்போ நம்ம பார்க்கலாம் நீல ராசி நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல புரட்டாசி மாசத்துல மீனராசிக்கு எப்படி இருக்கு பொதுவாக ஆறு கூடையவர் ஏழில் இந்த கூடையவர் ஏழில்னாவே இப்போ திருமண சம்பந்தமா ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா சிக்கலாக போகும் இந்த மாசத்துல அதே மாதிரி மனைவி கிட்ட கொஞ்சம் சிக்கல்ல மாட்டுற மாதிரி இருக்கும் நீங்க தப்பு செஞ்சு மாட்டிக்காரிங்க நண்பர்களிட்ட கேர்ஃபுல்லாக இருங்க நண்பர்கள்ட்ட நூறு பெர்சன்ட் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏன்னா உங்களுக்கு இன்னொரு பிளஸ் இருக்குது இந்த மா இந்த வருஷத்தில் புதுசாக ஏதாவது வீடு கட்டுறேன் தோட்டம் வாங்குறேன் அப்படின்னிங்கன்னா கடன் வாங்காமல் வாங்கிக்கங்க ஏன்னா ஜென்ம ஜென்மச்சனியிலே இருக்கிறீங்க அதுவும் கொஞ்சம் சிக்கல் தான் ஆனால் இருந்தாலும் பெருசாக ஒன்றும் தொல்லை பண்ணாது ஏன்னா ஜென்மத்தில் இருக்கிற சனி சந்திரன் அப்படி கணக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட ஏழில் சூரியன் இருக்குது ஆறு கூடையவன் ஏற்கனவே கெட்டு போய் தான் இருக்கிறோம் கெட்டு போன அதிபதி கெட்டவனை பார்க்குறப்ப நல்லது நடக்கும்னு ஒரு வாசம் உண்டு கெட்டவன் அந்த உங்களுக்கு இப்ப வந்து புதுசா இப்ப வந்து வீடு கட்டுறது ஒரு இடம் வாங்குறது அதுக்கு கொஞ்சம் கடனை வாங்கி கட்டுற அளவுக்கு வாங்கி நம்ம முயற்சிகளை பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு யோகமாக இருக்கும் அடுத்தது பொதுவா வந்து ஆறுக்கு சுக்கரன் போய் நிற்கிறது ஏன்னா அங்கேயே எட்டு கூட வராமல் உங்களுக்கு வந்துடுவார் அப்ப என்ன ஆகுனா கடன் வாங்குறதுக்கு இப்ப நம்ம கொஞ்சம் அவசரப்படாம பார்த்து வட்டி விதங்கள்லாம் கவனமா பார்த்து இந்த கடனை வாங்கினா தப்பிச்சுக்கலாங்க இன்னமும் அவசரத்துக்கு போய் கடன் கிடைச்சா போகுதுன்னு வாங்கிட்டீங்கன்னா லைஃப்ல போய் நிறைய கடனுக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு வந்துடும் அப்ப இந்த மாசத்துல இந்த ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும் அது ரொம்ப முக்கியம் ரெண்டாவது நாலாம் இடத்துல குரு பத்து பத்துக்குடியவரா இருக்கிறனா புதுசா நீங்க அலுவலகம் போடுறேன் ஒரு ஆபீஸ் உருவாக்குறோம் ஒரு தொழிலுக்காண்டி ஒரு விஷயத்தை செய்யறோம்னா நூறு பர்சன்ட் யோகமா அது வேலை செய்யுங்க அதில் ஒன்றும் பெருசாக தப்பு பண்ணாது அப்ப அதில் கவனமா நம்ம வந்து சரியா பார்த்து அந்த ரூட்டை கரெக்டாக பிடிச்சி வச்சு எடுத்துக்கிட்டோம்னா சௌகரியமா வந்துடும் அடுத்தது அம்மாவுக்கு கொழுப்பு சம்மந்தமாக கொஞ்சம் நோய் வரலாம் அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க ஏன்னா அதை வந்து நோயில் அது ஸ்டார்டிங் பீரியட்லேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சௌகரியமா நட்சத்திரங்கள் இந்த இந்த இதிலே கணக்குலேயே கொஞ்சம் அம்மாவுக்கு மீனராசியில் பிறந்தவங்களுக்கு அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் சிக்கல் பண்ணும் ஒன்று ரெண்டாவது இந்த காடு வீடு சொத்து சொகத்தில் கடன் வாங்கக்கூடிய இடத்துல இருக்கும் நம்ம ரீ கடன் வாங்குவோம் இல்லைங்களா வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முறை இருக்கும் அப்படி இன்னொரு முறை அதை கடன் கட்டி முடிச்சிட்டோம்னா திரும்பவும் கடன் வாங்குற மாதிரி இருக்கும் அந்த மாதிரி சில விஷயத்தெல்லாம் கூட எவ்வளவு முடியுமோ அந்தளவுக்கு பார்த்து குறைச்சி வாங்கிக்கிறது நல்லது ஒன்று ரெண்டாவது இந்த மீனத்துக்கு பொதுவாக வந்து பன்னெண்டில் ராகு இருக்குது அப்படின்னா வெளிநாடு போகிறதுக்கு வெளியூர் போகிறதுக்கெல்லாம் தானா ரூட்டு கிடைக்குங்க வாங்க போயிட்டு தான் வரலாமே இந்த இப்ப ஒரு சிங்கப்பூர் போலாம் மலேசியா போலாம் இந்த ஜப்பான் போலாம் அமெரிக்கா போகலான்னு அவங்களாவே நம்மளை வந்து கூப்பிடுவாங்க கூப்பிட்டு இப்ப இன்னும் இன்னொரு அஞ்சு வருஷம் கூட குறை இருக்கு ஏழ்றையில இந்த அஞ்சு வருஷமும் எம்டி போலப்பாவே போயிடும் ஏன்னா சனி பண்ண லக்னத்துல இருக்கிறாரு அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு முன்னால இன்னும் வந்து இருப்பாரு இதுலேயே இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா ராகு பன்னெண்டில் இருக்கிறதுனால உங்களை ஆசையை காட்டி லாஸ் ஆகி விட்டுருவாரு அப்போ லாஸ் ஆகிறதுக்கு நம்ம தயாராக இருக்கக்கூடாது அப்போ இந்த ஒரு விஷயத்துலேயும் கவனமாக இருந்துக்கிறது நல்லது ஏன்னா இதெல்லாம் சிம்பிளாக நம்மளை கூப்பிட்டு போய் ஏமாத்திடுவாங்க ஒரு சிலர்லாம் வந்து வெளிநாடு போய் கஷ்டப்பட்டு ரெண்டு லட்சம் நாலு லட்சம் பத்து லட்சம் செலவு பண்ணிட்டு அப்புறம் வந்து வீட்டில் உட்காந்து அதுக்கு கடன் கட்டிட்டு இருக்காங்க அதுக்கான இப்போ என்ட்ரி இதெல்லாம் என்ட்ரி கார்டு இந்த ஒரு மாசத்துல இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு கணக்கு அப்போ அதில் நீங்க கவனமா இருந்துக்குங்க இப்படி யாராவது வாய்ப்பு இருக்குது வாங்கன்னு சொன்னாங்கன்னா நம்ம அதை பயன்படுத்திக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வாசகத்தை சொல்கிறேங்க அடுத்தது பொதுவாக வந்து மூணு எட்டு ஆறாம் இடத்துல இருக்குது கெதுவோட அப்போ ஆறு அந்த மூணுன்னு மாற்றம் வரும் தொழில் செய்கிற இடத்துல வேலை செய்கிற இடத்துல கெட்ட பேர் வரும் நம்மளை வந்து குறை சொல்லுவாங்க ஏதோ வந்து இன்னும் சொல்ற தப்பா எடுத்துக்காதீங்க ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா திருட்டுப்பள்ளி வரும் செய்யாத ஒரு தவறுக்கு செஞ்சதாக ஒரு குற்றத்துக்கான அமைப்பு வரும் அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க அந்த ஒரு விஷயம் ரெண்டாவது ஒன்பது கூடவர் எட்டில் பாக்கிய அதிபதி எட்டுக்கு போயிட்டாரு அப்படின்னா இந்த ஒன்பது ரெண்டு இது வந்து யோகம் ஆனால் ரெண்டாம் இடத்துல வருமானத்தையும் கெடுத்து விட்ரும் அப்ப அந்த புரட்டாசி மாசத்துல முடிஞ்ச அளவுக்கு பாருங்க வருமானம் வந்து தேவையில்லாத செலவுக்கு போய் செலவாகும் வருமானம் வரும் வர்றது எங்க போச்சுன்னே தெரியாது அந்த அளவுல ஒரு கணக்கை கொண்டு வரும் அப்ப இதுல சில விஷயத்துலலாம் நீங்கள் நீங்க கேர்ஃபுல்லா எது மைனஸோ அதை சரி பண்ணிக்கிட்டாவே நன்மைகள் நம்மளை தேடி நல்லபடியா வந்துடும் அப்ப நம்ம தேவையானதை நம்மளே பயன்படுத்திட்டு போயிடலாம் ஒரு கஷ்டத்தை மட்டும் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு இடத்துல காலில் அடிபட்டுருச்சு ஆனால் வலி எங்கே இருக்குது உடம்பு ஃபுல்லாக வலிக்குது அது மாதிரி தான் சுகமா இருக்கிறதும் அந்த ஒரு இடத்துல அடிபட்டதுனால எல்லாம் வலி இருக்கிறதுனால அதே அமைப்பு தான் இப்போ ஒரு கஷ்டம் இருக்கிறத கஷ்டத்தை நிவர்த்திப்படுத்தினா எல்லாம் சந்தோஷமும் வந்துரும் இல்லைங்களா அது மாதிரி எது கஷ்டமான விஷயமோ அதை மட்டும் நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கோம் அதை வந்து சரி பண்ணிட்டீங்கன்னா மற்றதில் எதுவும் தப்பு பண்ணாது நல்ல ஒரு அனுக்கிரகம் நல்ல ஒரு வாழ்க்கை சூழல் உருவாக்கிக்கலாம் இந்த மாசத்துல நல்லா அழகா மேட்ச் பண்ணி போய்க்கலாங்க